ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா, ஓம் நமச்சிவாயா. ஆதி மூலமே, பரம்பொருளே, ஜெய் சக்தியே, அல்லாஹு அக்பர். இப்படி சொன்னாலும் ஏ மனித குரங்கே போற்றி, ஏ பிசாசே நீ போற்றி, ஏ பாறாங்கல்லே ஜெய் பாறாங்கல்லே என்று சொல்வதும் ஒன்றுதான். ஏனென்றால் இது யாரும் கேட்பதில்லை. நீ சொல்லலாம், பலர் காதில் கேட்கலாம், ஆனால் அந்த கல்லுக்கு அது தெரியாது. அது வெள்ளைக்கல்லா, சிகப்பு கல்லா, கருங்கல்லா, அது எதற்கும் அதுக்கு தெரியாது. காரணம் கல்தான். மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை. இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? ஒரு கல்லில் ஒரு மரத்தில் யானை பொம்மை செஞ்சு வச்சாங்க. அதுதான் அது மரமாக பார்ப்பவர்களுக்கு அங்கே யானை தெரியாது, யானையாக பார்ப்பவர்களுக்கு மரம் தெரியாது. அதுபோல இன்னொரு பழமொழியும் இருக்கிறது. கல்லை கண்டால் குரைக்காது, குரைக்கும் கல் யா குரைக்கும் நாய் கல் பே குரைக்காது. அதாவது ஒரு கல்லிலே யானை செய்து வைத்தால் நீங்கள் வல் வல் என்று குரைத்தால் அதுக்கு கேட்காது, அது திரும்பி பேசாது, நீங்கள் தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். இப்படித்தான் உலகத்திலே எல்லாமே இருக்கிறது. அது ஒரு நம்பிக்கை தான். இப்படி செய்தால் நமக்கு அது நன்மை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை தான். உண்மையா என்றால் இல்லை, உண்மை என்பது வேற. நெருப்பு கையில் தொட முடியுமா? அது உண்மை, தொட முடியாது. கடலிலே கீழே மூழ்கி முத்தெடுக்கலாம், ஆனால் அதனுடைய ஆழத்திற்கு போய் எவ்வளவு நேரம் உன்னால் இருக்க முடியும்? முடியாது அல்லவா? அது போலத்தான் ஓரளவிற்குத்தான் வானத்தில் நம்மால் பறக்க முடியும். அதற்கு மேல் ராக்கெட் போகிறது, ஆனால் மனிதன் போகிறானா? இல்லை. விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. இருந்தாலும் சில உண்மைகள் கசக்கத்தான் செய்யும். நீங்கள் எந்த மந்திரம் சொன்னாலும் அது கல்லுக்கு கேட்காது. நீங்கள் என்ன அபிஷேகம் செய்தாலும் அந்த கல்லுக்கு உரைக்காது.
வேஸ்ட்டு தான், எல்லாமே வேஸ்ட்டு தான். நீ என்ன மந்திரங்கள் சொன்னாலும் என்ன பாடல்கள் சொன்னாலும் எதுவுமே அந்த கல்லுக்கு கேட்காது. கல் கல்லு தான். இதை புரிந்து கொண்டவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு அவர்களுக்கு அது பக்தியாகவே இருக்கும்.